அப்புறம் அவர் என்னதான் சொன்னாரு? இல்லப்பா நாளைக்கு வந்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. போய் தான் பார்த்தா என்னன்னு தெரியும்.
சரி, சோறெல்லாம் போட்டாச்சு, சாப்பிடுங்க. கரண்ட் வேற இல்லை, இந்த விளக்கு எம்புட்டு நேரம் எரியும்னு தெரியல. அதுக்குள்ள சாப்பிட்டு முடிங்க.
கரண்ட் வரட்டும் அப்புறமேட்டுக்கு சோறை போடுன்னு. இப்பயே சோறு போடு சோறுன்னு உட்கார வச்சிட்டு இருக்க.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? கரண்ட் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வந்துச்சுன்னா அது வரைக்கும் உக்காந்துக்கிட்டு இருக்க போறீங்களா? சாப்பிடுங்க, படுக்க வேணாமா?
சரிப்பா சாப்பிடுங்க, சாப்பிடுவோம். மணி ஆயிடுச்சுல்ல, காலையில் நேரமா எந்திரிச்சு வேலைக்கு வேற போகணும்.
ஏங்க
என்ன சாப்பிடு தானே இருக்கிற, என்ன விஷயம்?
எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது.
ஆமா, காலம் போக போக வயசு தான் ஆகும். வயசுனா குறையுமா?
ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை,
என்னன்னு சொல்லு.
நம்மளுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. ஒருத்தியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அவனுக்கு மூத்தவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? காவியாவை தானே கேட்டிருக்கு. காவியாவை படிப்பு முடியும் ஒரு வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்கல்ல, பொறு பாப்போம்.
பொறு பார்ப்போம் பொறு பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா? அவனுக்கு காலகாலத்தில் ஒரு நல்லதை பண்ணி வச்சுட்டு ஒரு நல்ல செய்தி கேட்க வேண்டாமா? ஆ இன்னைக்கு நாளைக்குன்னு நமக்கு என்ன தேதியாக குறித்து வச்சிருக்குது? வாழ்கிற காலம் எத்தனை வருஷம்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது இதுகளுக்கு ஒரு நல்லதை பண்ணி வச்சுட்டா நிம்மதியாவது போய் சேரலாம்ல. அதுக்கு தான் சொல்கிறேன்.
உடனே என்ன பண்ண சொல்ற?
என்னாலையும் முதல்ல மாதிரிலாம் வேலை செய்ய முடியலங்க, வயசாகிக்கிட்டே போகுது. வீட்டுக்கு ஒரு மருமக வந்தால் வீட்டோட பொறுப்பெல்லாம் அவ கையில் ஒப்படைச்சிட்டு நானும் கோயில் குளமுன்னு அப்படியே நிம்மதியாக போயிட்டு வருவேன். எத்தனை காலம்தான் நானே இந்த வீட்டை கட்டி பிடிச்சிக்கிட்டு கிடக்கிறது?
ஒரு வருஷம் பொறு, அதான் காவியாவை கேட்டிருக்குல்ல.
இங்கே பாருங்க, நீங்கள் காவியா கேட்பீங்களோ இல்லை வேற எந்த பிள்ளையாவது கேட்பீங்களோ, இந்த வீட்டுக்கு மருமக வரணும். நான் மருமக கையால் கஞ்சி குடிக்கணும். அதை விட்டுப்புட்டு சும்மா நான் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது.
இங்க பாருங்கம்மா, காவியாவை தவிர வேற எந்த பொண்ணையும் என் மனசால நினைக்க கூட முடியாது.
அந்த காவியா பிள்ளைய போய் முறைப்படி பொண்ணு கேளுங்க, தந்தா பிள்ளைய கட்டி வைப்போம். இங்கே வந்து கூட படிக்கட்டும், நம்ம ஒன்றும் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் இந்த வீட்டுக்கு மருமவ வரணும். அப்படி அவங்க பொண்ணு குடிக்கல அப்படின்னா என் ஊரில் ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு மருமவளாக கூட்டிகிட்டு வருவோம். அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். என்னால் இனிமேலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
என்னையா எந்திரிச்சிட்ட, உட்காந்து சாப்பிடு. எனக்கு மனைவினா அது காவியா மட்டும்தான், வேற எந்த பொண்ணையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. சாப்பிடுற பாதி சாப்பாடுல வச்சுட்டு போற பாரு, வந்து சாப்பிட்டு போ, சாப்பாடை வீண் பண்ணாத. இந்த சாப்பாடு கூட கிடைக்காம எத்தனையோ பிள்ளைங்க பசியில வாடிட்டு இருக்கு. சாப்பாடை மட்டும் இப்படி வீண் பண்ணாத, இங்க வா.
ஏங்க அவன் முறுக்கிக்கிட்டு திரிவான், ஆனால் என்னாலெல்லாம் மொத மாதிரிலாம் வேலை செய்ய முடியல. இந்த வீட்டுக்கு மருமவ வரணும். மருமவ கையில் நான் எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு நான் கோயில் குளம்னு திரியணும். இல்லையா நீங்களே எல்லா வேலையும் பாருங்க, எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது.
இவ வேற இப்படி சொல்றா, காவியா வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலையே.
சரி, முதல்ல மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசுவோம். பேசிட்டு அவங்க வீட்டில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு அக்காவையும் கூப்பிட்டுக்கிட்டு போய் பொண்ணு கேட்போம்.
அடியே காவியா, என்னைவா துரத்திய வச்சு பயம் காட்டுன? கிருடி, இனிமே உனக்கு இருக்கு. இந்த வீட்டுக்கு நீ மருமவளா வந்தாலும் சரி, இந்த வீட்டுக்கு நீ மருமவளா வரலைனாலும் சரி, கஷ்டப்பட போறது என்னமோ நீ தான். இருக்குடி உனக்கு ஆப்பு.
அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்கய்யா.
அம்மா, நீ ஓ மருமவளுக்கே தாம்மா வைப்ப, என் மருமவளுக்கு யார் வைப்பா? சீக்கிரம் என் மருமவளுக்கு வையு.
அக்கிரடி எங்கடியே போறேன்? எங்க வீட்டு லட்சுமி. சரிம்மா உள்ள போங்க, நான் அதை ஊத்திட்டு வந்துடுறேன்.
வா மகா, வாழற சந்தோஷ்.
எனக்கு பாப்பா வந்துருச்சு.
சரி சரி, ஒரு நிமிஷம் எல்லாரும் உக்காரட்டும், அதுக்கப்புறம் இரு.
அத்தை தண்ணி குடிங்க.
அன்பு, ஒழுங்கா இருந்தியா வீட்டில்?
ம் நானு அப்பா அப்பாயி நாங்க மூணு பேரும் தான் இருந்தோம்ல. நாங்க கடையில தான் வாங்கி சாப்பிட்டோம்.
ஏன் வீட்டில் அப்பாயி சமைக்கலையா?
இல்ல, வீட்ல ஒரு நாள் தான் சமைச்சாங்க. மற்ற நாள் நாங்கெல்லாம் கடையில வாங்கி சாப்பிட்டோம். அப்பா எனக்கு லெக் பீஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
பாத்தியா, ஆள் இல்லைன்னொன்னே எல்லாம் பண்றீங்க. ஆ, நாங்கள் அங்கே வெறும் இட்லியும் தோசையும் தின்னுட்டு உக்காந்துருக்கோம்.
நாங்க தான் உங்களை வர சொன்னோம், நீங்க தான் வரல.
ம், விவரண்டி நீயும் உங்கள் அப்பா எல்லாருமே. ம், ஏண்டா சந்தோஷ், ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருக்காதடா. உள்ள பேனை போட்டு விட்டு அங்கே பிள்ளைய போய் படுக்க வைங்க போ. கையிலே வச்சுட்டு இருக்க தண்ணியை குடி. ம் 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 ம். இந்த அன்பு.
ம் சரித்த.
அண்ணி, கொஞ்ச நேரம் நான் படுத்திருக்கேன். ஆ சரிம்மா, போ, போய் படு போ.
அம்மா, நான் பாப்பாவை தூக்கிட்டு வரவா?
தூக்கிட்டு வரியா? தூங்கட்டும், என்ன அவசரம்?
இல்லம்மா, தூக்கிட்டு வரேன். நீங்க தானே சொன்னீங்க என் கூடயே இருப்பான்னு. அப்ப என் கூட தானே இருக்கணும். இது நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுல்ல.
நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு தான், இல்லைன்னு சொல்லலை. இன்னும் மூணு மாசம் ஆகும், பொறுமையா இருக்கணும் சரியா? கம்முன்னு போ.
அப்ப நான் பேன் எடுத்து கொடுக்கவா?
எந்த ஃபேன் எடுத்து கொடுக்குற?
நம்ம ரூம்ல இருந்துச்சுல்ல அந்த பேன்.
சரி சரி வா, எடுத்து தரேன், எடுத்துட்டு போய் கொடு.
தூங்கலையா நீங்க? கொட்டை கொட்டை முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்னங்க தூங்கிட்டாலா என்ன?
இல்ல மகா, இன்னும் தூங்கல.
இப்ப கூட பாருங்க, நான் தொடுறேன்னு சொல்லி எப்படி அலறான்னு.
எனக்குமே என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியல மகா.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இவன் மேல நான் எப்படியெல்லாம் வெளியே வந்தோடனே பாத்துக்கணும் வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டேன். எம்பிட்டு ஆசை வச்சேன்னு தெரியுமா? ஆனா நான் தொடுற அளவுக்கு கூட இல்லாம போயிட்டேன்னு எனக்கு இப்பதான் தோணுதுங்க.
இங்க பாரு, எல்லாம் சரியாயிடும். இப்படி அழாத சரியா? இந்த மாதிரி நேரத்துல அழக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க.
அதுக்குன்னு நான் தொட்டு கூட பார்க்க கூடாதா?
சரி விடு, தூங்கட்டும். தூங்கும் போது நான் தரேன், சரியா?
அப்ப மட்டும் என்ன, இவ என்கிட்ட சிரிச்சுக்கிட்டா வரப்போறா? அழதான் செய்ய போறா. இதுக்கு பதிலா அவளை தூக்கிட்டு போய் எங்கேயாவது வீசிருங்க, இல்லையா யார்ட்டையாவது கொடுத்துருங்க. எனக்கு வேண்டாம்.
அரஞ்சலவை என்ன பேசிட்டு இருக்க? என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன்.
என்ன மாமா நீங்களும் இப்படி பேசுறீங்க? இவ என்கிட்ட வரக்கூட மாட்டேங்கிறா.
இங்க பாரு, புள்ள ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன். ஒழுங்கா இருந்துக்க. இப்படி ஏதாவது பேசிக்கிட்டு திரிஞ்சா அப்புறம் நான் வேற மாதிரி மாறிடுவேன்.
அவ என்கிட்ட
என்ன உன்கிட்ட வரல, நீ ஒழுங்கா நடந்துக்கிட்டா வருவா. உன் மனசுல அழுக்கு இல்லாம இரு, வரும்.
அப்ப நான் தான் கெட்டவளா மாமா?
முதல்ல நீ மாமா மாமன் கூப்பிடுறத நிறுத்துறியா? பத்திக்கிட்டு வருது எனக்கு.
அந்த அளவுக்கு கை போச்சுல்ல.
மாமா, நான் பேனு கொண்டு வந்திருக்கேன் பாப்பாவுக்கு.
ஒழுங்கா கண்ணத்தோட அன்பு வந்திருக்கா. அங்க வச்சிருத்தாங்க.
மாமா, எப்ப பாப்பா வரும் வெளியே?
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்டா, கொஞ்ச நேரம் இரு.
ம் சரி மாமா.
மகா,
சொல்லுங்க.
கோவப்படுத்தாத என்னைய, சரியா? இனிமே அந்த மாதிரி வார்த்தையை உன் வாயில இருந்து வரவே கூடாது சொல்லிட்டேன்.
எல்லாரும் சொல்லுவாங்க, உள்ள வயித்துல இருக்க வரைக்கும் தான் அம்மா மேல பாசமா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சுயரூபத்தை காட்டுவாங்கன்னு. அது உண்மையா போச்சு. என் மாமா அப்படி இருக்க மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனா நீங்களும் அப்படிதான் இருக்கீங்க, எல்லாரும் மாதிரியும்.
ஹே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே என்னை அறியாம கோவம் வந்துருச்சு. எப்படி அந்த மாதிரி வார்த்தையை உனக்கு சொல்ல மனசு வந்துச்சு? அவ்வளவுதான். மற்றபடி உன் மேல கோவம் எல்லாம் இல்ல. உன்னோட வேதனை என்னன்னு எனக்கு புரியுது. அவதான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாளே. கொஞ்ச நாள் பொறு, சரியா? அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
சரியாகுன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. எல்லாரும் என்னைய வெறுக்கிற மாதிரி தான் இருக்கு.
இங்க பாரு மகா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, சரியா? உனக்கு அது எப்படி நான் புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கொஞ்சம் பொறுத்துக்கோ, எல்லாமே மாறிடும், சரியா? ஆனா இந்த மாதிரி வார்த்தையை நீ மறுபடியும் சொல்லக்கூடாது.
ம் சரி.
சரி பாடு, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, உனக்கு நல்லா இருக்கும், உடம்பு ஃப்ரீயா இருக்கும். அப்புறமேட்டுக்கு நம்ம பேசிக்கலாம்.
ம் சரி மாமா. ஏன் வாழ்றோம் இருக்கு. மாமாவுக்குமே வர வர என்ன பிடிக்க மாட்டேங்குது. எப்படியெல்லாம் பேசுறாங்க. இப்ப வீட்டில் உள்ளவங்களும் அப்படிதான் இருக்காங்க. முதல்ல மாதிரி அண்ணி கூட என்கிட்ட முகம் கொடுத்து பேசுறது இல்ல. எனக்கு சங்கடமா இருக்கு.
ம், பன்னெண்டு மணி நேரத்துலதான் இந்த பூஜையெல்லாம் பண்ணணும்னு வேற சொன்னது. வெளியே நிக்க சொன்னா இங்க பேயெல்லாம் இருக்குமோ என்னமோன்னு பயமா இருக்கே. ம், என்னடா இது, இந்த நேரத்துல வளையல் சத்தம்லாம் கேக்குது. எங்க இருந்து இந்த வளையல் சத்தம் கேக்குதுன்னு தெரியலையே. ம், கொலுசு சத்தமும் கேக்குதே. நாயா, நான் என்னமோன்னு நினைச்சு பயந்துட்டேன். காலையில என்னமோ வருஷமா இருந்துச்சு. நாயா, நான் என்னமோ நினைச்சு பயந்துட்டேன். ஐயோ, இதுங்க வேற பாடாப்படுத்துதுங்க. ஐயோ, எல்லாம் ஊழ வேற விடுது. ஒரு மணி பன்னெண்டு மணி நேரத்துல இப்படி வெளியே நிக்க சொல்லிட்டு உள்ள அந்த பூசாரி என்ன பண்றான்னு தெரியலையே. இதுலயே இந்த பத்திரகாளியை தவிர மத்த பேய் வந்து அடிச்சிரும் போல இருக்கே.
ஐயோ ஐயோ, வெளியே நிக்கிறதுக்கே உசுறு போயும் போல இருக்குது. முதல்ல உள்ள போவோம். இந்த பூசாரி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு போய் பார்ப்போம். அட பாவி சண்டாளா, இன்ன வரைக்கும் வெளியே நிக்க வச்சுக்கிட்டு பயத்துல உசுறு போய் உசுறு வந்துகிட்டு இருக்கு. இவன் உள்ள பேய் விரட்டுறேன்னு புரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானே படுபாவி. ஓ இந்தாயா, தூங்க விடுங்க, ஏன்டா அப்படி படுத்துறீங்க? யோ, நீ பேயோட்ட வந்தியா இல்ல பேயின்னு போய் சொல்லிவிட்டு குரட்டை விட்டு தூங்க வந்தியா? உனக்கு எவ்வளவு தைரியம், என்ன பார்த்து பொய் சொல்றேன்னு சொல்றியே. நான் தியான நிலையில இருந்தேன். எவரு எனக்கு சின்ன வயசுலயே காது குத்தியாச்சு, நீ ஒன்னும் எனக்கு புதுசா குத்த தேவையில்லை. தியான நிலையில இருக்கவங்களுக்கு தான் குரட்டை வருமாடா? இவ்வளவு தூரம் பேசிட்டல, நீயே பேய ஓட்டிக்கோ, நான் போறேன். ஐயோ அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, பேய ஓட்டணுங்க. அப்படின்னா அமைதியா இருக்கணும். வேற ஏதாவது என்கிட்ட பேசுனா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சரிங்க சரிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க. ம், அது சரிங்க. அழகா இருந்த வீட்டுக்குள்ள இப்படி செருப்பையும் வழக்கமாத்தையும் கட்டி தொங்க விட்டுருக்கீங்களே, என்னங்க இது? பேய் எதை பார்த்தா பயந்து ஓடும்? பேய்கிட்ட போய் கேட்டா தெரியும், என்கிட்ட கேட்டா எப்படி தெரியும்? ம், செருப்பு விளக்கமாறு அப்புறம் இதெல்லாம் பார்த்தா தான் பேய் பயந்து ஓடும். அதுக்காகத்தான் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அது சரி, இதை வச்சிருக்கீங்களே, இதை என்னத்துக்கு? பேய இதுலதான் உருவேத்துவேன், அதுக்குள்ளதான் வச்சு ஆணியை வச்சு சங்கு நங்கு நங்கு நங்குன்னு குத்துவேன். அப்பதான் அது வெளியே ஓடும். அப்படிங்களாங்க? ஓடிருங்களாங்க? ஆமாய்யா, பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்கிட்ட என்ன காசை வாங்கிட்டு எனக்கு பேய் ஓட்டணும்னு பொய் சொல்லணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் ஓட்டியிருக்கேன் நூறாயிரம் பேய். ஆஹா, இந்த கையில புட்டிப்பேன், இந்த கையில அடிப்பேன், சும்மா நங்கு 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 நங்குன்னு எத்தனை பேய வரட்டி இருக்கேன் தெரியுமா? என்னை பார்த்தாலே பத்து தூரத்துல இருக்க பேயும் பயந்தடிச்சு ஓடும். என்னையா மோகம் போட்டுக்கிட்டு இருக்க? சரிங்க, பேய ஓட்டுங்க. ம், உக்காரு. யோ, என் தலையில ஏறி உக்காரியா, கீழே உக்காரியா? சரியான முட்டா பீஸா இருப்பான்னு பார்த்தா சரியான முரட்டு பீஸா இருக்கானே. இவனை ஏமாத்திக்கிட்டு எப்படியாவது காசு சுருட்டிட்டு ஓடிட வேண்டியதுதான். ம், மந்திரம் சொல்றாரோ? சொல்லட்டும் சொல்லட்டும், முதல்ல அந்த ஆவி இங்க இருந்து போனா போதும். ஓம் சாஹா ஜெய் சுவாஹா, ஓம் சாஹா ஜெய் சாஹா, சும்பர சாவா ஜந்திர சாவா கிந்திர சாவா. ம், இப்படி எல்லாம் மந்திரம் எல்லாம் இருக்குது. தந்திர சாவா குந்திர சாவா தின்ற சாவா பாத்ரூம் ஓடுற சாவா. என்ன சொல்றான்? பாத்ரூம் எல்லாமா மந்திரத்துல வருது? இவனை நம்பலாமா என்னானே ஒண்ணும் புரியலையே. மந்திரம் ஒண்ணு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, எதையோ ஒண்ணு சொல்லி இங்க இருந்து ஓடிடுவோம். ஆ, வந்துருச்சு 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 வந்துருச்சுங்களா ஐயா? பாத்ரூம் போயிட்டு வாங்க, சீக்கிரம் மந்திரத்தை ஆரம்பிக்கணும்ல. யோ லூசு கும்பிட்ட, நான் வந்துருச்சுன்னு எனக்கு வந்துச்சுன்னு சொல்லலையா, பேய் வந்துருச்சுன்னு சொன்னேன். பேய் வந்துருச்சு ஐயா, சீக்கிரம் எடுங்கய்யா எடுங்க, வரட்டுங்கய்யா, அடிச்சு துரத்துங்கய்யா. ஐயா ஐயா, நீங்க சொன்னது உண்மைதாயா, பேய் வந்துருச்சுயா, பேய் வந்துருச்சுயா.
வந்துருச்சா? இப்ப என்னைய நம்புறியா? நம்புறையா நம்புறையா, பேய் வந்துருச்சு, அவளை அடிச்சு துரத்துங்கய்யா. ஏய், உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? உக்காந்துருக்க, எந்திரி முதல்ல. ஏய், என்னடா பேசிட்டு இருக்க? இங்க பாரு, எந்திரின்னு சொன்னேன். டேய், அப்புறம் உன் பக்கமே திருப்பி விட்டுருவேன்.
முடியாது, என்ன பண்ணுவ?
அப்படியா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்ன பண்றான் லூஸ் பையன்? ஏய், இப்ப நீ எந்திரிக்கிறியா இல்ல வெளுத்து கட்டவா? டேய், லூசு மாதிரி பண்ணாத, உட்காருடா. அப்படியா? நீ சொன்னா கேட்க மாட்ட. இன்னைக்கு அடிக்கிற அடியில நானே உன்னை விரட்டுறேன். போ வெளியே, போ வெளியே, போ வெளியே. டேய் லூசு பையல, என்ன ஏன்டா அடிச்சுக்கிட்டு இருக்க? நான் தான் பேய் ஓட்ட வந்தேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்காம நிக்கிறியா? போ வெளியே, போ வெளியே. என்னைய பத்தி சிரிக்கிறியா? உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். ஏய் லூசு பையல, நான் எங்கடா சிரிச்சேன்? நீ தான்டா அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்க. நீ அடிச்சு விரட்டிட்டேல. அது சரி, இங்க இருந்த பூசாரி எங்க போனாரு? பேய் ஓட்டுறேன்னு சொன்னாரு, ஆளை காணோம். ஓ, மொத்தத்துல பேயோ கூட்டிக்கிட்டே போயிட்டாரா? அப்ப சரி, வீட்டுல பேய் இல்லைன்னா அதுவே போதும்.